லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள். புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கள் இறக்குவது தவறு, அது தவறான ஒரு பார்வை, இதனால் வந்து கள்ளச்சாராயம் வீதி வீதிக்கு காய்ச்சப்படும் அப்படின்னு அவருடைய கோரிக்கை வந்து இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? அப்ப கல்லு விஷம், சாராயம் சர்பத்தா? சொல்லுங்க பாப்பா. புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களே, ஐயா கள் நல்லுசாமி அவர்கள் வந்து உங்களை அழைக்கிறாரு. உலகத்தில் எந்த இடத்திலேயாவது கள்ளு குடித்து பித்தம் ஏறி சத்தியம் அப்படின்னு ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு நஞ்சு என்பதை ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு குடிச்சு ஒருத்தன் உடல் வந்து சத்தியம் ஒரு சான்றை காட்டுங்க. பதில் கொடுக்க முடியுமா? அப்ப திராவிட கட்சிக்காரன் வீதி வீதிக்கு சாராயத்தை விற்கலாம், குடிச்சு சாகலாம், அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. தமிழர்களுடைய வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பணங்கள் மட்டும் வந்து நஞ்சு. பெரும் முதலாளிகள் வந்து பெரும் ஆலைகளில் காய்ச்சி வடிச்ச சாராயம், எரி சாராயம் வந்து அமிர்தமாக தெரியுது புதிய தமிழகம் கட்சிக்கு. ஆரம்பத்திலிருந்து இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்த அத்தனை போராட்ட களமும் இந்த சமூகத்திற்கு எதிரானது, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிரானது. முதன் முதலில் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்றத்தில் அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீடு முன்னுரிமை என்ற ஒரு கோரிக்கையை வைத்தது புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள்.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் போட்டியிடக்கூடாது என்று வரையறை செய்த அரசு அருந்ததியர்களுக்கு மட்டும் மூணு சதவீதம் போக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலும் போட்டியிடலாம் எப்படி இருக்குது? அந்த மூணு சதவீதம் கொடுத்தாச்சு, மூணு விழுக்காடு கொடுத்தாச்சு. அது போக மிச்சம் இருக்கிற பதினஞ்சுலையும் போட்டியிடலாம். அந்த போட்டியிடும் போது அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ். என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும். அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ். என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும்.
மறுக்க முடியுமா? டெல்லி வரைக்கும் எடுத்து சென்று அதை நீர்த்து போக வைத்ததும் மருத்துவர் கிருஷ்ணசாமி.
கோர்ட்ல ஏன் சார் இது வந்து ஃபெயில் ஆச்சு? எங்க விட்டுட்டீங்க?
இல்லை, அதுக்குள்ளேயே போக வேண்டாம், விட்டுருங்க.
இல்ல என்ன நீங்க நிறைய வாதங்கள் வச்சிருப்பீங்க உங்க தரப்புல, என்ன அவங்க வந்து அதை ஏத்துக்கல, ஏன் அதே இதை வந்து ரத்து செய்யாம இருக்கு?
இல்லை, கோர்ட்டில் நடந்த விஷயம் வேறு, இங்கே நடக்கிற விஷயம் வேறங்க.
இல்ல இந்த இந்த சேலஞ்சு போடலையா நீங்க?
இல்லை, இது கோர்ட்டில் நடந்த விஷயம் எல்லாம் அது வேற. அது அது சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு அந்த கிடையாதுங்க. அது சாதாரண மக்கள் போய் குரலெல்லாம் வைக்க முடியலைங்க. அது ஒரு ஒரு லாயரை வைக்கிறதுனா ஒரு நாளைக்கு வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் எப்படி வைக்கிறோம்? இல்லை, சாதாரண மக்களுக்கு போய் நிற்க முடியாது. மூணு லட்சம் நாலு லட்சம் வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி வாதாடுறது? நானும் தான் வச்சு பார்த்தேன். ஒரு தடவை லாயருக்கு போனால் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகுது. நாங்கள் என்ன பண்ணுறோம்?
இதை மறுக்க முடியுமா? தமிழர்களுடைய பாரம்பரிய கலாச்சாரம் வாழ்வியல் வீரத்திற்கு துணை போனது ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். அதை தடை செய்ய வேண்டும் பேசியது இந்த புதிய தமிழக கட்சி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஏழு உட்பிரிவு என்று ஆறு உட்பிரிவு என்று உருட்டி பெரட்டி நாம் இல்லை என்றால் அந்த கோரிக்கை நிறைவேறக்கூடாதுன்னு அத்தனை தடைகளும் போட்டது இந்த புதிய தமிழக கட்சியிலே. அதை மறுக்க முடியுமா? பட்டியல் வெளியேற்றமும் தேவேந்திர குல வேளாளர் அரசாணம் வெவ்வேறானது. அது ஒரே நேரத்தில் அறிவிக்க கூடாது, அறிவிக்கவும் முடியாது. பிறகு என்ன, இரண்டும் நாங்கள் ஒன்றாக கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது. எத்தனை உருட்டு! வெள்ளக்காரன் காலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது, இப்ப வரைக்கும் எந்த அரசு எடுக்கல. இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நூறாண்டு காலத்திற்கு மேலாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோட போராடிக்கிட்டு இருக்கு. எந்த முகாந்திர அடிப்படையில வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாதுங்கிறது
இந்திய அரசு திடீரென்று சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்றுக்கொண்டு அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று கொள்கை ரீதியாக அறிவித்திருக்கிறார்.
இதிலே புதிய தமிழகம் கட்சிக்கு சிறிதும் உடன்பாடு கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொல்லி சொல்லுவது அது ஒரு முற்போக்கான நடவடிக்கையாக நான் கருதவில்லை. புதிய தமிழகம் கட்சி கருதவில்லை. அதை ஏதோ சில அரசியல் நிர்பந்தங்களுக்கு ஆளாகித்தான் பிஜேபி இதை அறிவித்திருப்பதாக பார்க்கிறோம். இது வந்து இது ஒரு பேக்வேர்டு, இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கையாகவே நான் வந்து பார்க்கிறேன்.
உங்களுடைய உள்நோக்கம் என்ன? பதில் இருக்கா? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, எடுத்தா பெரிய பெரிய சாதிக்காரெல்லாம் முரட்டுத்தனமா நின்றுவான், சின்ன சாதிக்காரெல்லாம் அழிஞ்சு போவான். யாரு முரட்டு சாதிக்காரன், யாரு சின்ன சாதிக்காரன், யாரு மைனாரிட்டி, யாரு மெஜாரிட்டி? அதை விவாதிக்க முடியுமா புதிய தமிழக கட்சி? பணங்கள் என்பது ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் மட்டுமல்ல, மறுவினர் மக்களுடைய வாழ்வியல், தமிழ் சமூகத்தினுடைய பண்பாடு கலாச்சார வாழ்வியலோடு பின்னி பிணைந்து கொண்டிருக்கும் அந்த பணங்கள் என்பதை வந்து அது மது, அதை தடை செய்ய வேண்டும் என்பது வந்து இது எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தமிழ் சமூகத்தினுடைய மோதலை உருவாக்கக்கூடிய சதி செயல். இது ஒரு மதிப்பிற்குரிய அண்ணன் முத்துரமேச நாடார் பேசுறாரு. அவர் பேசுறாருன்னா அவருக்கு ஒரு நியாயம் இருக்கு, ஒரு தர்மம் இருக்கு. அவர் பனையேறி நாடாரு, தன் குலத்தொழிலை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், வணிகத்தை உயர்த்த வேண்டும், மீண்டும் கருப்பட்டி பனங்கற்கண்டு பனங்கிழங்கு பனம்பழம் இதெல்லாம் வந்து நொங்கு இது முழுக்க அத்தனையும் வந்து வணிகம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோட அவர் பேசுறாரு. பன்னெடுங்காலமாக போராடி கொண்டிருக்கிறாரு. அப்ப உங்களுடைய வார்த்தைகள் என்பது தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கும் நாடார் சமுதாயத்திற்கும் வந்து பெரும் மோதலை உருவாக்கக்கூடிய சதி செயலாகத்தான் இது இருக்கும். அப்படித்தான் பார்க்க முடியும். கேட்டா சில ஆட்களை வச்சு வந்துட்டு இங்க தலைவர்களுக்கு பஞ்சம் இல்ல, கருங்காலிகளுக்கு பஞ்சம் இல்ல, வா கருங்காலியை உருட்டி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பணங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது தமிழ் சமூகத்தினுடைய கோரிக்கை. தமிழ் சமூகத்தினுடைய கோரிக்கைக்கு தான் துணை நிற்க வேண்டுமே தவிர வந்து பெரும் முதலாளிகள் சாராய ஆலைகள் வைத்திருக்கிற அந்த சாராய ஏவாரிகளுக்கு துணை நிற்கக்கூடாது இந்த புதிய தமிழகம் கட்சி. அதை புரிஞ்சுக்கணும். கருத்தியலா பேசுனா கருத்தியலா பேசணும். நான் எடுத்து வைக்கிற வாதங்கள் எப்படி பட்டியலிருந்து இந்த சமூகம் வெளியில போகணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் போராடிக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு அமைப்புகளும். நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்பது யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த வார்த்தை வந்து நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க சொல்ல முடியுமா? சங்ககாலம் தொட்டு வந்து பணம் கல்லும் நொங்கும் பதநீரும் பனங்கிழங்கும் பண ஓலைகளும் அதனுடைய மரமும் இந்த மண்ணில் வாழ்வியலாக இருக்கும் பொழுது கல் இறக்கக்கூடாது, அது சட்டவிரோதம், அது போத. இந்த வார்த்தை வந்து எந்த திராவிட கட்சியில வந்து திருப்தி படுத்துவதற்கு இந்த கோரிக்கையை வந்து நீங்க வைக்கிறீங்க? புதிய தமிழக கட்சி இந்த கோரிக்கையை எதனால வைக்குது? பதில் இருக்கா?
சொல்லுங்க பாப்பா. கருத்தியல் பேசினா கருத்தியலுக்கு பதில் கருத்தியல் வரணும். நானும் பதில் கொடுக்கிறேன் பாரு. ஏய் அடங்கு, இல்ல அடக்கப்படுவாய், ஒடுக்கு இல்ல ஒடுக்கப்படுவாய், தடுக்கு இல்ல தடுக்கப்படுவாய். இந்த வீரவசனம் எல்லாம் பேசக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய கோரிக்கை. பட்டியல் வெளியேற்றம் என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய கோரிக்கை. பணம் பாலான பணங்களை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது மருதநில மக்கள் தமிழ் சமூகத்தினுடைய கோரிக்கை. இதை வந்து உதாசீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோட வந்து தன்னுடைய எதிர்ப்பு குரலை வந்து பதிவு செய்வது தமிழ் சமூகத்தின் மத்தியிலே வந்து பெரும் எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டிய கால சூழல் வருமே தவிர ஒருபோதும் அடுத்த கட்ட நகர்வுக்கு இது ஒருபோதும் பொருந்தாது. பெரும் மதிப்பிற்குரிய சமூகம், சான்றோர் சமூகமான நாடார் சமூகமான பெருமக்கள் பணங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பது புதிய தமிழகம் கட்சியினுடைய கோரிக்கையை தவிர இது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய கோரிக்கை அல்ல என்பதை பெரும் மதிப்பிற்குரிய நாடார் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையை நிலைநிறுத்தவும், தமிழர் நிலத்தில் தமிழர்களுக்கான ஆட்சியை வென்றெடுக்கவும் இந்த மண்ணில் களமாடக்கூடிய அத்துணை அமைப்புகளும் பணங்களை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கு துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.